சிந்தாமணியோட சூழ்ச்சியால் வசமாக சிக்கிக்கிட்ட மீனா, சந்தோஷத்தில் இருக்கிற விஜயா, இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai serial promo ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai சீரியலில் போன வார எபிசோடில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி லீட் கொடுத்துருக்குறாங்க. மீனா தனக்கு 2 லட்சத்துக்கான ஆர்டர் கிடைச்சது குறித்து வீட்டில் சொல்ல விஜயா, மனோஜ், ரோகிணியை தாண்டி மற்ற எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயா இந்த விஷயத்த சிந்தாமணிக்கு கால் பண்ணி சொல்ல, இந்த ஆர்டர் என்னால் தான் மீனாவுக்கு கிடைச்சிது, இதுக்கப்புறமா மீனா இந்த தொழிலை விட்டே ஓட போறா, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாரு அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சொல்கிறாங்க. இந்த வாரத்துக்கான ப்ரோமோவில் மீனா தான் முடித்த வேலைக்காக மீதி பணத்தை போயிட்டு கேட்குறாங்க. ஆனால் அந்த மண்டப உரிமையாளர் அன்னைக்கு நான் பணம் கொடுத்துட்டேனே, நீங்கள் கையெழுத்தும் போட்டு கொடுத்தீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதனால் மீனா கண்ணீரோட என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கதறி அழுகுறாங்க. சிந்தாமணி இந்த விஷயத்த விஜயா கிட்ட சொல்ல விஜயா பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு 2 லட்சம் நஷ்டம், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.